Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்லை, தேவையில்லை. இதே ஆட்சி நல்லா இருக்குது. இப்போது இந்த ஆட்சி இருக்குது, இந்த ஆட்சி தான் வரும். இருபத்தாறில் இந்த ஆட்சி தான் வரணும் எங்களுக்கு. அதுதான் மனசில் படுது, அதே தான் வரும். இதெல்லாம் சும்மா வருவாங்க போவாங்க. அது அதிமுக கூட பாஜக சேர்ந்துச்சுன்னா அவங்க வந்துடுவாங்க. அப்புறம் தேமுதிக, அப்புறம் ராமதாஸ் அவங்கள சேர்ந்தா வந்துடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா மனக்கணக்கு. அது அந்த மாதிரிலாம் ஆகாது. dmk தான் வரும், அதுதான் வரணும், அதுதான் நல்லது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவருக்கு தான் அண்ணாமலை பேனா குத்துறாருல, அவர் பெரிய சாணிகள்ல அண்ணாமலை, அதனால் பேனா குத்துறாரு, அதை வச்சு ஜெயிச்சுடுவார் நினைக்கிறாரு. அதெல்லாம் அது நடக்காது. அது சும்மா அவர் நினைப்பது, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. dmk ஆட்சி தான் வரும். dmk ஆட்சி இப்போதும் நல்லா இருக்குது, இதுதான் வரும், எல்லாருக்கும் நல்லது.
நயினார் நாகேந்திரனோட நைனா வந்தாலும் முடியாது. இந்த சூழ்நிலைக்கு ஆட்சி மாற்றம் நல்லா தானே இருக்குது. இது அப்படி அப்படி ஒன்றும் அது மணிப்பூர் மாதிரி ஒன்றும் இங்கே எதுவும் பிரச்சனை ஆகலையே. இல்லை குஜராத் மாதிரி பிரச்சனை ஆகலை, உத்தரப்பிரதேச மாதிரி பிரச்சனை ஆகலை, மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா மாதிரி இங்கே எந்த பிரச்சனையும் இல்லையே. இங்கே அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கரெக்டாக தானே இருக்குது. தமிழக மக்கள் நல்லா இருக்காங்க. இந்த தமிழக மக்கள் நல்லா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கல. இவங்களும் வந்து ஊப்பி மாதிரி இந்த மாப்பி மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறானுங்க. ஏன்னா சாதிய ரீதியில் கலவரத்தை உண்டு பண்ணணும், மத ரீதியில் கலவரத்தை உண்டு பண்ணணும். இவங்க எதிர்பார்த்தது நடக்கலை. ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்களுடைய மூலதனமே கலவரம் தானம்மா.
அது வந்து நீ அவர் தான் கேட்கணும், நயினார் நாகேந்திரன் தான் போய் கேட்கணும். ஊபியை போய் பார்க்க சொல்லுங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக இது மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா போய் பார்க்க சொல்லுங்கள். அவங்க மைனா மணிப்பூர் வந்து உலகத்துக்கே தெரியும், நம்ம அதை சொல்லி தேவை கிடையாது. மணிப்பூர் வந்து உலகத்துக்கே தெரியும். இன்னும் அது சரிப்படுத்த முடியல, சரியாக ஆகாது போல இருக்குது. இவங்க என்ன நடக்கிறாங்களோ அதான் நடக்கும் போது. இவங்க ஆள்ற மாநிலத்திலாம் போய் பார்த்துட்டு வந்து தமிழ்நாடு அதோட சிறப்பாக இருக்கா சிறப்பாக இல்லையான்னு அவரே சொல்லட்டும், வேறு யாரும் சொல்ல வேணாம், அவரே நயினார் நாகேந்திரனே சொல்லட்டும். தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு தமிழ்நாடே ஆண்டுகிட்டு இருக்க அரசாங்கம் போய் திருப்பி கேட்குமா? அது எப்படி வந்து அந்த அந்த கட்சியில் இருக்கவங்க எப்படி எப்படி அதை ட்ரைனிங் பண்ணுறாங்கன்னு தெரில. நம்ம எது சொன்னாலும் சரி அதுக்கு தகுந்தாப்புல அவங்க பதில் சொல்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. சரி, இவர் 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 வந்து bjp bjp தலைவர் ஆகணுன்னே இவரை வந்து தேர்ந்தெடுத்து சொல்கிறாரு. அது என்னோட சாதாரண ஒரு மனிதன் நல்லா வாழ்த்து வாழ்த்துக்கள் சொல்கிறேன். ஆனால் தமிழ்நாடுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். ஆட்சி மாற்றம் தேவையானாக்கா இது எதுவும் பண்ண முடியாது மேடம். அவங்க ஆட்சி அவங்க அப்படி தான் சொல்லிட்டு இருப்பாங்க மேடம். அவங்க வருஷம் வருஷம் சொல்கிறது தானே. அவங்க அதாவது எலெக்ஷன் வரும்போது அவங்க சொல்கிறது தானே, ஆட்சி மாற்றம் வந்துடும், ஆட்சி மாற்றம் வந்துடும். இன்றைக்கி இருக்க சூழ்நிலை அது வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னாக்கா ஏடிஎம்கே பத்தா உடஞ்சி போய் கிடக்குது. அதில் நான் தலைவன், நீ தலைவன், புதுசு புதுசாக உருவாங்க. இந்த இன்னொரு ஒம்பது பத்து மாதம் இருக்குது, அதுக்குள்ளேயே இன்னொரு பத்து பத்து தலைவர் உருவானாலும் உருவாகலாம் அந்த கட்சியில். அந்த கட்சியில் இன்னொரு பத்து தலைவர் உருவானாலும் உருவாகலாம். இப்போது செங்கோட்டையன் ஒரு தலைவர் உருவாகிருக்காரு, ஃபஸ்ட்டு ஓபிஎஸ், அது போல் தினகரன் இருக்கார், அது போல் ஒரு பத்து இன்னொரு பத்து தலைவர் உருவாகலாம். ஆனால் உருவாக்குவாங்க. ஏன்னாக்கா எல்லா மாநிலத்திலையும் நீங்கள் bjp யோட ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு அப்படியே போய் ஒட்டுவாங்க. அவனோட இது டெக்னிக்கே வந்து ஃபஸ்ட்டு ஒட்டுறது, அப்புறம் அந்த மாநிலத்தில் உள்ள ஒரு பெரிய கட்சியை கலைக்கிறது, கலைச்சிட்டு இவங்க ரெண்டாவது இடத்துக்கு வர்றது, அதுதான் அவனோட ஸ்ட்ரென்த்து.
தேவைன்னு யார் சொல்கிறது? அவரு தானே சொல்கிறார். அவர்கிட்ட தான் போய் கேட்கணும் நீங்கள், ஏன் காரணம் அப்படின்னு. அதான் சொல்லிட்டார் அவர் தான், வந்தால் செய்வோன்னு. அவர் வந்தால் தான் செய்வார், வரலன்னா கவுந்தடிச்சு பத்துக்குருவார். அப்போ நம்ம என்ன பண்ணுறது அதுக்கு? ஆ வரலன்னா என்ன பண்ணுவார்? கவுந்தடிச்சு பத்துக்குருவார். அதை இதே செய்யிட்டாம வந்தால் என்ன செய்யறது? இப்போ ஸ்டாலின் முதல்ல சொன்னது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆட்சி மாற்றம் வந்ததுமே, ஆட்சி மாற்றன்ற பாருங்க, கூட்டணியில் இணையும் போது நயினார் நாகேந்திரகிட்ட முதல் கோரிக்கை, இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஃபண்டு, புயல் நிவாரண நிதி, ஆசிரியருக்கான கல்வித்தொகை, மாணவர்களுக்கான சிறப்பு நிதி, நூறு நாள் வேலை தேடி, இதெல்லாம் விடுவிக்க சொல்ல சொல்லுங்க. இதுவே பல்லாயிரம் கோடி ரூபா வரணும். முதல்ல அவர் இதை பேசி வாங்கி தரட்டும், அப்புறம் மற்றதை யோசிப்போம். பெண்டிங் எவ்வளோ இருக்கு, அப்புறம் எப்படி?
தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் தேவைன்றாரு, வெற்றி பெற வைக்க சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி வந்த தலைவர் அதான் சொன்னார், அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் அதான் சொன்னாங்க, அதுக்கு முன்னாடி இனி எத்தனை தலைவர் வந்தாலும் இங்கே அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. bjp இல்லாத கூட்டணி தான் ஜெயிக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இவங்க எந்த கட்சியோட கூட்டணி சேர்ந்தாலும் அந்த கட்சியும் அழிஞ்சு போயிடும். கூட்டணி வச்சுட்டாங்கல்ல, வாய்ப்பு இருக்கானா போன எலெக்ஷன்லேயே தெரிஞ்சது தானே. bjp யோட கூட்டணி வச்சா அதிமுக இருக்கிற உறுப்பினர்களும் இழக்க நேரிடும். நிர்வாகிகள்லாம் இருந்துருவாங்க. ஓட்டு போகிறது நிர்வாகி கிடையாது, பொதுமக்கள். இவங்க எப்படி ஓட்டு கேட்டு போவாங்க இவங்களால்? எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டு அது எவ்வளோ கஷ்ட நஷ்டம் பார்த்து தமிழ்நாட்டிலே இல்லை இந்தியாவிலே மிகப்பெரிய உறுப்பினர்கள் கொண்ட கட்சி அதிமுக. இவங்க வந்து அந்த கட்சியை அழிவு பாதை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அதில் உள்ள உறுப்பினர்கள் வந்து யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. நிர்வாகிகள் அப்போ இருக்கிறவங்க இவங்க தான் போடணும் ஓட்டு. அப்படி போட்டிருந்தா போன எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கு.
யாருக்கு பாஜகக்கா அதில் அது தர மாட்டாங்க. நூற்றுக்கு ஒரு பத்து பேர் தருவாங்க, ம மற்ற பேரெல்லாம் தர மாட்டாங்க. தொண்ணூறு பர்சன்ட் இந்த பக்கம் தான் வருவாங்க. திராவிட கட்சி தான் இங்கே வரும், இதெல்லாம் வராது. பாஜக கூட சேர்ந்தனால அவர் வந்து இவர் நினைக்கிறாரு எடப்பாடி நம்ம வந்துடலான்னு, அதெல்லாம் சான்ஸ் இல்லை. அம்மா அவர் அவர் செய்கிற வேலை எப்படி, அவர் செய்கிற வேலை எப்படிம்மா?
அது செய்கிறது எல்லாமே பாருங்கள். இப்போது மூணு வாட்டி ஆட்சி வந்தார் பாஜக. எப்போ பார்த்தாலும் முஸ்லீம் வந்து ஒரு அமுக்கணும் ஒரு இதில் தான் இருக்காங்க. அதான் கிறிஸ்டின் மக்கள், முஸ்லீம்ஸு அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இது பண்ணணும் அப்படி தான் இருக்காங்க. அவங்க ஒத்துமையாக எல்லாருக்கும் சமமாக பார்க்குறது இல்லையா? எப்போ பார்க்குறாங்க? எப்போவுமே பார்க்குறது இல்லை.
கொலை காண்டில் இருக்கிறாங்க. அதாவது நம்ம கூட்டணிக்கு ஆதரவு விடுங்க, கூட்டணி கட்சியில் இருக்கிற ஏடிஎம்கே கட்சியில் இருந்த நிறைய பேர் சிதற விட போகிறாங்க. அந்த கட்சி ஜீரோவாக போகுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி வசமாக சிக்கிக்கிட்டாரு. அதனால் அந்த கட்சியும் சிக்க வச்சுட்டாரு. அதனுடைய மூத்த தலைவர் ராயபுரத்தில் கிங்காக இருந்தவர், அவரே கட்சியை விட்டு வெளியில் போகிறான்ட்டார். அவர் மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க போயிட்டு. ஒரு மந்திரியாக இருந்தவர் திருப்பியும் வந்து அமைச்சரை அமைச்சாங்கன்னா மந்திரியாக கூட அவரே வேணாங்கிறாருன்னா பொசிஷன் எப்படி இருக்கும் பாருங்க. அப்புறம் எங்கேருந்து வெளியில் ஆதரவு கொடுக்கறது? கூட்டணி கட்சி இவங்கனால தான் திவாலாக போகுது. இப்போ தானே இருக்கிறாங்க, செய்ய வேண்டியதுன்னு ஏதாவது ஒன்றுமே செய்யலையே. இப்போ யார் இருக்கிறாங்க மத்தியில்? யார் செய்யணும்? என்ன பண்ணிட்டாங்க? இது வரைக்குமே ஒன்றும் பண்ணல. பத்து வருஷம் ஒரு படத்தவே சொல்லுவாள்ல, நம்ம என்னடா இவங்களுக்கு பண்ண ஒன்றும் பண்ணல, இன்னும் கூடமா ஜனங்களை நம்மள நம்புது அப்படின்ற கதையா? அதாவது இப்போ இவங்க இருக்கிறத மைனாரிட்டி, எங்க நானூறு சீட்டு வர சொல்லி மைனாரிட்டியில் இருக்கிறாங்க. அதுவே அவங்களால வர முடியல. திருப்பி எங்கேருந்து வர போகிறது? அவங்க இங்கே இருக்கும்போதே செய்யலை, திருப்பி இங்கே வந்து தான் செய்யணும். அங்கேருந்து செய்ய முடியாதா? அதாவது நமக்கு அப்பாலாம் இருக்கிறாரு, ஃபாரின்ல இருக்கிறாரு, வேலை செய்து நமக்கு அனுப்புறாரு. நாங்கள் வந்து அனுப்ப மாட்டோம், இங்கே வந்து அனுப்புவோம்னா என்ன அர்த்தம்? அங்கே இருக்கும்போது அனுப்பல, அப்புறம் இங்கே வந்து எப்படி அனுப்புவேன், எப்படி செய்வேன் அப்படின்ற கதை தானே இது.
சாதாரண ஒரு பொது பொது மனிதனாக சொல்கிறேன். வர bjp யில் வர கட்சி தலைவரெல்லாம் வந்து நாங்கள் வந்தோடனையும் தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து ஆட்சி அமைச்சிருவோம், ஆட்சி அமைச்சிருவோம், ஆட்சி அமைச்சிருவோம் தான் வராங்க. இப்போ இவர் வந்து தமிழ்நாட்டிலே இப்போ இருந்து நம்ம ஏடிஎம்கில் ஒரு அமைச்சராக இருந்து ஏடிஎம்கில் அமைச்சராக இருந்து அதுக்கப்புறம் அவரோட கருத்து சூதியாக bjp யில் போயிட்டு bjp யிலே ஒரு எட்டு ஒம்பது வருஷம் கடந்திருக்காரு. கடந்து இப்போ bjp தலைவராக அவருக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. தமிழ் அதாவது bjp வந்து அவர் கிழிக்கணும்னு சொல்கிறாரு, கரெக்ட், ஓகே. bjp மாநில அரசாங்கமே இது இந்தியாவை ஆள்றது bjp தான். இந்த தமிழ்நாடுக்கு இந்த bjp னால என்ன பலன் வந்திருக்கு சொல்கிறாங்க. எதனாச்சும் ஒன்று சொன்னாக்கா அவங்களோட கருத்துக்கு பதில் கரெக்டாக சொல்கிறாங்க. நாங்கள் அதை பண்ணியிருக்கோம் இதை பண்ணியிருக்கோம் சொல்கிறாங்க. தவிர இப்போ ஒரு தமிழ்நாடு அரசாங்கமே சொல்லுது, என்ன சொல்லுது? நீங்கள் எதுக்குமே நீங்கள் சரியாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு ம மழை நிதி கொடு, ஒரு புயல் நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு படிப்புக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, எல்லாம் சொல்லுது. ஆனால் வந்து இவங்க சொல்கிறது அடுத்த பதில் அந்த கட்சியில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் இது இதுக்கு இவ்வளோ இவ்வளோ கொடுத்துருக்கோம், அவங்க சொல்கிற பதில் என்னன்னா, இது இதுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், கொடுத்த நிதியை போய் தமிழ்நாடு அரசாங்கம் போய் திரும்பி கேட்கணுமா?
தமிழக கலாச்சாரம் வந்து இந்தியாவிலே வித்தியாசமானது. தமிழக கலமை வந்து கோயிலுக்கு போவாங்க, இந்துஸ் வந்து கோயிலுக்கு போவாங்க. ஆனால் அவங்க போய் எல்லா கோயிலையும் போயிட்டு எல்லா சாமியும் கும்பிடுவாங்க. அது வந்து அவங்களோட தனிப்பட்ட விஷயம் மட்டும்தான் கரெக்டாக மைண்டில் வச்சுருக்கிறவங்க எங்கே இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. மற்ற மாநிலத்தில் தான் இது வந்து பைத்தியக்காரத்தனமாக அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துகிட்டு போகிறது. தமிழ்நாட்டிலலாம் அந்த மாதிரி இவங்க உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. என்ன இருந்தாலும் நடக்காது, சாத்தியம் இல்லை. அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் செய்கிறோம், வரலைன்னா இதே போல் உங்களை எல்லாம் சாவடிப்போன்னு மிரட்டுறதுக்கு சமம் தானே இது. இப்போ அவங்க என்னென்ன டுபாகூர் வேலை பார்த்துருக்காங்களோ அதுக்கு வந்து இவங்களே வந்து இப்போ லைசன்ஸ் கொடுத்தா மாதிரி தானே அவங்க வாயிலே வந்துருச்சு. இல்லை நாங்கள் ஆட்சி அப்போ எனக்கு ஓட்டு போட்டால் நாங்கள் இதெல்லாம் செய்வோம், இல்லாட்டா நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு கல்வி க இது கிடையாது, அதுக்கு உண்டான நிதி கிடையாது, இதுக்கு உண்டான எதுனா திடீர்னு வெள்ளம் வந்தால் எது வந்தால் எந்த நிதியும் இனிமேல்ட்டு கேட்காதீங்கன்றதானே மிரட்டுறது தானே இது.
இப்படிதான் நீங்கள் தான் சொல்கிறீங்க, நமக்கு என்ன கண்டோம்? அதாவது ஒரு ஃபைட்டிங்கு சொன்னால் ஏடிஎம்கே dmk கூட்டணி ஃபைட்டிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இப்போ எப்படி தெரியுமா இருக்குது? இப்போ bjp கூட்டணியில் ஏடிஎம்கே இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்போ அப்போ மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க போயிட்டு? மக்களோட மனநிலை என்ன? அதாவது இங்கே ஒரு மனநிலை என்ன கேட்டுன்னா, ஒரு ஐம்பது வருடமாக திராவிடத்தோட பாரம்பரியம் ஊறி இருக்குது. திராவிடம் டு திராவிடம் ஃபைட்டிங் நல்லாயிருக்கும். bjp எப்படி இருக்கும்? அவன் நின்னாலே போனி ஆக மாட்டானுங்க. அப்போ இவன் நின்னா எப்படி போனி ஆகும்? அவுட் ஆயிடுவான்.